ஆனந்த மயம் தெய்வம் நர்மலஸ் படிகாகிரதியம் ஆதாரம் செலவ வித்யாநாம அக்ரிமோபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபசு வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிநாலு அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான பலன்கள் இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள் தமிழ் ஆண்டின் முதல் நாள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் பாருங்க இப்போ இந்த புது மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல இந்த மாசத்தினுடைய கிரக சாரங்கள் அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் சித்திர மாசம் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திர சொல்றோம் புது வருஷமும் பிறகு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துல குரு கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போறார் அதை தவிர கன்னியில கேது இந்த மாசத்துல வந்து சனி பகவான் சித்திரை மாதத்தில் கும்பத்தில் ஆட்சி பெற்ற மூல திரிகோணம் வீட்டில் இருக்கு அது தவிர இந்த மாதத்தினுடைய பன்னெண்டாவது ராசி அதாவது மீனத்தில் ராகு சுக்ரன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி ராகு ராகுகேத்து அதாவது வருஷ ராகு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தடங்களை ராகு மீனராசியில கும்பராசிக்கும் கேதுவும் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் போல ராகு கேத்துவினுடைய பயிற்சி தனியாகவே போட்டிருக்கேன் பார்வம் மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியா போட்டிருக்கேன் அது தவிர பார்த்தோம்னா இந்த ஆஹ் மாசம் வந்து முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போறார் அதற்கு பிறகு இந்த மாசத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார் எப்போ அப்படின்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாறு இது வந்து இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே பார்த்தலாம் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்துன்னு சொல்லும் பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் கண் மொழிகிறார் அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கனெக்ட் பண்ணிக்கணும் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது அதை தவிர வந்து புதுசா வீடு கட்டத்துக்கு ஆரம்பிக்கிறது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது பத்திரங்கள் பதிவு பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சால சிறந்தது வாசு கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சா பிரிச்சிருக்காங்க பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பதினெட்டு நிமிஷம் முதலில் வாசு கண் விழித்து காலை கடனை முடிக்கிறார் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார் அதற்கு பிறகு பூஜை செய்கிறார் அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு மணி ஐம்பத்தி நிமிஷத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன் அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய எழுபத்தஞ்சாவது ஜெயந்தி அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி கல்லழகர் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அமாவாசை அதற்கு பிறகு முப்பது நாலு இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்ஷய திருத்தியை அக்ஷய திரு வளர்புறை திருதி அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருதி இந்த தோரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள் பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க இப்போ அப்படிலாம் கிடையாது தோரம்பருப்பு வெள்ளம் அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபூஷமா இருக்கும் கவலைப்பட வேண்டாம் தவிர பார்த்தோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம்ன்றது உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நாள் ஆரம்பிக்கிறது இது வந்து வைகாசி மாதம் வரும் தொடர்கதுனால ஆரம்பத்தை மட்டும் சொல்றோம் இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்றதில்லை அதாவது கல்யாணம் அதாவது எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்றது கிடையாது அதனால அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துடுவா பொதுவாகவே அது தவிர பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பெரிய விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல து பெரிய விசேஷமா சொல்லக்கூடியது கள்ளழகரும் இறங்குறாரு வைகையில சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இறங்குறாரு இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையான இந்த சித்ரா மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கு இந்த ஏற்றமான மாதத்தில் மாற்றங்கள் அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் பார்க்கணும் அதை தவிர பார்த்தலாம் இந்த மாதத்தில் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா இந்த மாதம் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் பார்த்தேன்னா குரு சுக்கர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கிறார் அதுவும் மிகப்பெரிய விசேஷம் சனி ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சுக்ரனும் புதனும் சேர்ந்து அதாவது சுக்கரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு சரி இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்ல போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டது என்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதெல்லாம் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றது அதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் சரி இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன் பொதுவாகவே எந்த ஒரு வருஷத்துலையும் பார்த்த இல்லையானால் சித்திரை மாதத்தப்போ சூரியன் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது எப்போவுமே உண்டானது ஏன்னா சூரியனுடைய உச்சம் பெற்றது சித்திரை மாதம் மேஷ ராசியில் வர்றது பெரிய விசேஷம் சரி இந்த மாதம் பார்த்தீங்களேன்னால் அதாவது விஸ்வாசு வருஷம் மேஷ ராசிக்காரர் அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மேஷ சூரியன் அதாவது சித்திரையில் சூரியன் இருக்கு பார்த்தாலே பார்த்த இல்லையானால் பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களை பத்தி பேசும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்க நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால உங்களுடைய சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வந்து இடத்துல அதிபதி நீச்சப்பட்டு போய் சூரியன் தந்தை காரகன் அங்கே போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை தந்தையின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் அதோட உங்களுக்கு நடக்க வேண்டி இருக்க வேண்டிய காரியங்கள்ல தடை வரும் ஏன்னா பாகியங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நிலையிலேயே சற்று கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா கேத்து உங்களுடைய ராசிக்கே வந்து சித்திரை மாதத்துலேருந்து ஒரு ஆரம்பித்த ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாளில் பார்த்து இழையனால் பதினொன்று பதினோரு நாளில் வந்து இப்போ கேத்து உங்களுடைய ராசிலேயே வந்துடுறான் ராகு சம சப்தமத்திர சனியோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இழையினால் சனி ராகு காம்பினேஷன் கொஞ்சம் வந்து மிகவும் பிரச்சனையை கொடுக்கும் அதாவது இப்போ நண்பர்களை அதிகமாக நம்பாதீங்க எதிர்பாரினத்தவரோட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா சனி ராகு சேர்க்கை உங்களை வந்து இழுத்து உள்ளே போடும் நண்பர்களோட வேற வழியே இல்லாமல் உள்ள இழுத்து போடும் இருந்தாலும் அதை கொண்டு போய் பிரச்சனைகளில் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் ஒன்று பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பத்தாம் இடத்துல பார்த்த ராசிக்கு பத்து எட்டு பரிவர்த்தனை பெரிய விசேஷம் பத்தாம் இடத்தில் குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்த சுக்கரன் மூணு பத்திற்கு அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குற நல்ல ஒரு ஏற்றமான காலம் பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது அது தவிர ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி அவர் வந்து எட்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதனால வெளிநாட்டு கரன்சி கண்டிப்பா உங்களுடைய ஆகும் திடீர் பணம் வரும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல திடீர் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் நினைச்சு பார்க்கவே மாட்டீங்க திடீர்னு உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பதின் அதிபதி திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதி அவர் பன்னெண்டாம் ஆறாம் மறைஞ்சிருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை இந்த நூல்யமாக பார்த்த இடையாளர் தந்தையின் உடல் நலத்திலையும் பிரச்சனை இருக்கும் தாய் உடல் நலத்தில் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும் ஏன்னா குருவின் பார்வை நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நாலாம் மதிவதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் தாய் நூலக நிலை சற்று பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தேவையற்ற பழக்க வழக்கங்கள் நண்பர்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராகு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது சனியோட சேர்ந்து பார்க்கறதுனால உடல் நலத்தை தேவையில்லாம ரொம்பவும் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ண வேண்டிய வேலைகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னேன் ஏன்னா மூணாம் அதிபதி உச்சம் பெற்று போய் மறைந்திருக்காரு மறைந்த இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார் வெளிநாடு எல்லா இடத்துக்கும் போறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம் அதை தவிர வந்து மறைந்த இடத்துல இருந்து பண உறவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நாட்கள் சந்திராஷமா இருக்கு அந்த நாள் நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம்னு சொல்கிறோம் என்ன அப்படின்னா அந்த நாட்கள் வந்து இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த மூணு நாட்கள் இருபத்தி ஆ நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலை சிவன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச அதாவது பச்சரிசி இல்லை நெல் தானமாக கொடுத்துட்டு போகும் சரி மொத்தத்துல பார்த்த இல்லையா சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கும் பண வருமானம் அதிகமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில சற்று ஏ ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாட்டு பயணம் ஏற்படும் படிப்பு அதாவது வேலைக்காக வேலைக்கு மூலியமாக வெளிநாட்டு பயணம் ஏற்படும் தொழில் மூலியம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் வெளிநாட்டு கரன்சி உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்துல இருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் என்றால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டமாக இருந்தாலும் உங்களுடைய காலகட்டத்தில் சிறிது நாட்கள் தள்ளி வைக்க வேண்டிய அதாவது சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்லக்கூடியது இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கும்பகோணத்தில் அருகின் அருகிலுக்குள்ள சூரிய நாராயணர் கோவில் ஒரு தரம் போயிட்டு வாங்கும் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்